Welcome to Reka vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா monthly budget video தான். மாதம் சம்பளம் இருபதாயிரம் ரூபாயாக இருந்தால் எப்படிலாம் நாம் பட்ஜெட் போட்டு செலவுகளை குறைச்சி பணத்தை சேமிக்கலாம் அப்படிங்கிறத நான் ஃபாலோ பண்ணுற ஒரு சில விஷயங்களை என்னோட பட்ஜெட் வீடியோ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாதம் என்னங்க சம்பளம் இருபதாயிரம் தான் வாங்குகிறோம், இதில் போய் பட்ஜெட்டா அப்படியே நார்மலாக எடுத்து செலவு பண்ண வேண்டியதா அப்படின்னு சொல்லாதீங்க. மாதம் பத்தாயிரமோ இருபதாயிரமோ இல்லை ஐம்பதாயிரமோ ஒரு லட்சமோ நம்ம வந்து ஒரு பட்ஜெட் போட்டு நம்ம செலவுகளை செய்யும்போது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதமும் அந்த நோட்டை எடுத்து நம்ம பார்க்குறோன்னா எதில் வந்து ஒவ்வொரு மாதங்களும் ஏதாவது நம்ம தேவையில்லாத செலவுகளை பண்ணியிருக்கோமா அப்படின்னு சொல்லி கவனித்து அந்த செலவுகளை குறைச்சி நாம் பணத்தை மிச்சம் பண்ணலாம். நார்மலாக மிடில் கிளாஸாக இருக்கிறவங்க அதில் வந்து ஒவ்வொரு மாதமும் பட்ஜெட் வந்து கண்டிப்பாக நாம் போடணும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நாம் சம்பளம் வாங்கினோடனே எடுத்து வைக்கிற முதல் அமௌண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹோம் ரெண்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா என்னோட வீட்டு வாடகை நாலாயிரத்தி எண்ணூறு ரூபாய். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரம் சம்பளம் அப்படிங்கையில நமக்கு வந்து வீட்டு வாடகை வந்து ஒரு நாலாயிரத்தி எண்ணூறு, ஐநூறு, ஐயாயிரம், ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு இந்த மாதிரி வந்து நம்ம நமக்கு தகுந்தாற் போல் வீட்டு வ பார்த்துக்கிறது நல்லது. நான் வந்து இந்த வீட்டில் தான் இருக்கேன், சிங்கிள் பெட்ரூம். ஏன்னா என்னோடய ஹஸ்பண்ட், என்னோட ஒரு குழந்தை, எங்களுக்கு வந்து இந்த வீடு வந்து போதுமானதாக இருக்குது. ஸோ வந்து என்னோடய வீட்டு வாடகை நாலாயிரத்தி எண்ணூறு ரூபாய். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாட்டர் பில். வாட்டர் பில் கண்டிப்பாக நம்ம கட்டாயம் கொடுக்கணும். இப்போல்லாம் வந்து சிங்கிள் பெட்ரூம்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் வெளியிலே பார்த்தீங்கன்னா நான் ஐயாயிரம், ஆறாயிரம், ஏழாயிரம் அந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம வந்து கொஞ்சம் சிட்டிக்குள்ளே இருந்தோம்னா இந்த மாதிரி கொஞ்சம் அவுட்டரில் இருந்தாலுமே இப்போல்லாம் ரெண்ட் வந்து கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்குது. ஸோ வந்து நமக்கு தண்ணி பில் வந்து இதில் மந்த்லி மந்த்லி நமக்கு ஆட் பண்ணுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மாதம் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபாக்குள்ளே நான் வந்து செலவு பண்ணிப்பேன். என்னோடய பாப்பா இருக்கிறனால என்னோடய தண்ணிக்கு வந்து கொஞ்சம் செலவு அதிகமாக இருக்குது, தண்ணி செலவு. ஸோ வந்து அது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்குள்ளே வரும். இதிலே வந்து பார்த்திங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டோட மெயின்டெனன்ஸு, வாட்ச்மேன் சேலரி எல்லாமே இதிலே இன்க்ளூட் ஆயிரும். ஸோ வந்து எனக்கு தண்ணிக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா. அப்படியே தண்ணி பில்லே சேர்த்து இது பண்ணோம்னாலும் வெளியிலலாம் இந்த ரெண்ட்டுக்கு தான் வீடே கிடைக்கிது அவுட்ராக இருந்தாலுமே. ஸோ வந்து எங்களுக்கு இது வந்து டியூட்டிக்கு போயிட்டு வர பக்கமாக இருக்கிறதுனால பெட்ரோல் செலவு குறைவாக குறைவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த வீட்டில் இருக்கோம். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா மளிகை பொருட்கள்.
மாதம் வந்து என்னோடய மளிகை ஜாமானுக்கு நான் வந்து இரண்டாயிரம் ரூபாய் ஒதுக்கிடுவேன். பார்த்திங்கன்னா இதில் வந்து நான் வந்து அரிசி செலவு வந்து எனக்கு இதில் வராது. ஏன்னா என்னோட எனக்கு வந்து சாப்பாட்டு அரிசி நான் ஊர்லேயே வந்து விவசாயம் மூலமாக எங்களுக்கு வந்து அரிசி கிடைக்கிறதுனால நாங்கள் அந்த அரிசி வந்து நாங்கள் இங்கே எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஸோ வந்து எங்களுக்கு அரிசி செலவு இருக்காது. பார்த்திங்கன்னா டிஃபனுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நான் ரேஷன் அரிசி ப்ளஸ் வந்து அதை தான் மிக்ஸ் பண்ணிக்குவேன். ரேஷன்லேயே வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசியும் கொடுக்குறாங்க. அதை வந்து காய வச்சு அரைச்சோம்னா புட்டு, இடியாப்பம் இந்த மாதிரி இதெல்லாம் நாம் வந்து இந்த நம்ம வீட்டரிசியோட பயன்பாடை வந்து குறைவாக பயன்படுத்திக்கலாம்னு நான் வந்து பச்சரிசியை வந்து அதன் மூலமாக நான் வந்து பயன்படுத்திக்குவேன். அப்புறம் நமக்கு ரேஷன்லேயே பருப்பு, சர்க்கரை இதெல்லாம் கொடுக்குறாங்க, எண்ணெயெல்லாம் அதுவுமே நான் வந்து யூஸ் பண்ணிக்குவேன். ஸோ வந்து எனக்கு மளிகை ஜாமானுக்கு வந்து மாதம் இரண்டாயிரம் ரூபாய் போதும். இதிலே வந்து குழந்தைங்களுக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் என்னோடய பாப்பாவுக்கு பனங்கற்கண்டு, தேன் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களுமே இந்த இரண்டாயிரம் ரூபாய்க்குள்ள நான் வந்து வாங்கிக்குவேன். நான்காவது வந்து பார்த்திங்கன்னா காய்கறிகள். காய்கறிகள்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு நம்ம வந்து காய்கறிகள் வாங்குவோம். குறைஞ்சபட்சம் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி இதெல்லாம் மாதிரி எல்லா வெஜிடபிள்ஸும் மிக்சடாக வாங்கினோம்னா ஒரு இரநூறு ரூபாய் வந்துடும். அப்புறம் வந்து ஃப்ரூட்ஸு கொஞ்சம் நம்ம வாங்குவோம் பாப்பாவுக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ஒரு சிக்கனமாக நம்ம கொஞ்சம் செலவு பண்ணி வாங்கினோன்னா ஒரு வாரத்துக்கு முந்நூறு ரூபாய் வந்துடுது. அப்போ வந்து நான்கு வாரங்களுக்கு ஆயிரத்தி இரநூறு ரூபாய் ஒதுக்கி வச்சுக்குவேன் காய்கறிகள் மற்றும் பழங்களுக்கும் சேர்ந்து. அஞ்சாவதாக வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ். நான் வெஜிடேரியன் கண்டிப்பாக நம்ம உடம்புக்கு மாதம் ஏதோ ஒரு முறையோ ரெண்டு முறையோ நாம் கண்டிப்பாக எடுத்துக்கணும். அது வந்து எதை எப்படிலாம் எடுத்துக்கலாம், அதன் மூலமாக எப்படி செலவை குறைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மட்டன் வந்து ஒரு கிலோ வந்து எண்ணூறு ரூபாய் விற்கிறாங்க. நம்மளை மாதிரி இருபதாயிரம் சம்பளம் வாங்குறவங்க எண்ணூறு ரூபாய் போட்டு வாங்கி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு கால் கிலோ வாங்கினா கால் கிலோ வாங்கலாம். அப்படியே இல்லைனாலுமே மட்டன் வந்து மீட்டாக இல்லாமல் நம்ம வந்து ஆட்டுக்கால், எலும்பு இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே விலை குறைவாக தான் தருவாங்க. ஒரு ஆட்டுக்கால் பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபாய் வரும். நாங்கள் மூணு பேருங்கள ரெண்டு கால் வாங்குவோம். ஒரு ரெண்டு கால் நூறுரூபா வரும். அதிலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான ஃபேட்டு, அயனு எல்லாமே வந்து அதிலே நமக்கு கிடைக்கும். அது மாதிரி வந்து செலவுகளை நம்ம குறைச்சிக்கலாம். அப்புறம் மீன் வாங்கினோம்னா ஒன் கேஜி டூ ஃபிஃப்டி அந்த மாதிரி வாங்கலாம். இது வந்து ஒவ்வொரு வாரமும் நம்ம எடுத்துக்க எடுத்துக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா நான் ஒவ்வொரு வாரமுமே நாங்கள் சாப்பிட மாட்டோம். அவ்வளோக்கா நமக்கு நான்வெஜ்ஜு அவ்வளோ எடுத்துக்கிறதும் நல்லது கிடையாது. ஸோ வந்து ஒரு வாரம் விட்டு விட்டு தான் நாங்கள் நான்வெஜ் வாங்குவோம். அப்போ மாதத்தில் நான்கு வாரங்களுங்கையில் ஒரு வாரம் விட்டனால ரெண்டு வாரம் மட்டும் நாங்கள் எடுத்துக்குவோம். ஸோ வந்து நான்வெஜ்ஜுக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஐநூறு ரூபாய் ஒதுக்குவேன். நான்வெஜ்ஜுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐநூறு ரூபாய்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பால். பால் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி நாங்கள் அரை லிட்டர் வாங்குவோம். அரை லிட்டர் வந்து எங்களோட பாப்பா நானும் தான் எடுத்துக்குவோம். என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா டீ காஃபி அவர் அதிகம் விரும்பாத ஒரு கேரக்டர். அதனால் அவர் வந்து டீ காஃபி லைக் பண்ண மாட்டார். நானும் என்னோடய பாப்பாவும் எடுத்துக்குவோம். இடையில வந்து பால் கொஞ்சம் மீதமாக இருந்ததுன்னா நாங்கள் தயிர் மோர் இந்த மாதிரி போட்டுக்குவோம். அது வந்து எங்கள் ஹஸ்பண்ட் சாப்பிட்டுக்குவார். வந்து பாலில் மட்டுமே தான் கால்சியம் இருக்குது, பால் தான் நிறைய குடிக்கணும் அப்படின்னு இல்லைங்க. பால் செலவை குறைக்கலான்னா நம்ம இடையிலே ராகி தோசை, ராகி இட்லி, ராகி புட்டு, நல்லா முட்டைகோஸ், காலிஃப்ளவர் இந்த மாதிரி காய்கறிகள், பருப்பு வகைகள் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா கால்சியம் இன்க்ளூட் ஆகிருக்கு. ஸோ வந்து நம்ம பால் செலவை குறைச்சிக்கலாம் இடையில அந்த ஃபுட்டும் எடுத்துக்கிறதுனால. நான் வந்து டெய்லி அரை லிட்டர் வாங்குறதுனால மாதம் வந்து எனக்கு ஒரு எண்ணூறு ரூபாய் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து பால் வாங்குறதுலேயே வந்து நான் வந்து இதிலே ஆடை எடுத்து வச்சு நான் வந்து வீட்டுக்கு எங்கள் குழந்தைக்கு தேவையான நெய்யும் நான் எடுத்துப்பேன். அதனால் வந்து நெய்யோட செலவு வந்து எனக்கு வராது இதில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பைக். இப்போல்லாம் வந்து எல்லாருமே வீட்டில் ஒரு பைக்கு ஒரு பைக்குக்கு பதிலாக ரெண்டு பைக் வச்சுருக்காங்க. ரெண்டு பைக்குக்குமே வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் போட்டோம்னா மாதம் இரண்டாயிரம் ரூபாய் அந்த மாதிரி வந்துடும். நாங்கள் வந்து என் ஒரு பைக் மட்டும்தான் வச்சுருக்கோம். என்னோடய ஹஸ்பண்ட் டியூட்டிக்கு போகிறதுக்காக ஒரு பைக் மட்டுமே வச்சுருக்காரு. அது வந்து ஹாஸ்பிட்டல் ப டியூட்டிக்கு போகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்குது. அதனால வந்து எங்களுக்கு பெட்ரோல் செலவு வந்து பார்த்திங்கன்னா அதிகம் வராது. மந்த்லி ஒன்ஸ் வந்து நாங்கள் வந்து சொந்த ஊருக்கு ஒரு விசிட் போயிட்டு வருவோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு ரூபாய்க்கு நாங்கள் பெட்ரோல் போடுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து பெட்ரோலுக்குன்னு பார்த்திங்கன்னா மந்த்லி நான் வந்து தௌசண்ட் எடுத்து வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மொபைல். நம்மளோட வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா மூன்று இடங்களுக்கு மட்டுமே நாம் வந்து இடம் ஒதுக்கியிருந்தோம் முன்னாடிலாம். உணவு, உடை, இருப்பிடம். நாலாவதாக ஒன்று இடம் பெற்றிருக்கு நம்ம லைஃப்பில், நம்ம கூடவே இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா அது வந்து மொபைல் தான். கண்டிப்பாக இதுக்கு நம்ம மாதம் மாதம் ஒரு ரீசார்ஜ் பண்ணணும். இப்போல்லாம் யாராலையும் ஃபோன் இல்லாமலும் இருக்க முடியலை. வீட்டில் நாலு பேர் இருக்கிறோன்னா நாலு பேரும் ஃபோன் வச்சுக்கிறோம். அது வந்து அதோட தே அதோட பயன்பாடு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. வீட்டில் வந்து நாலு பேர் இருக்கிறோன்னா நாலு பேருக்குமே ஃபோன் வச்சுக்கணும் அப்படின்னு இல்லை. நம்மளை மாதிரி இது மாதிரி இருபதாயிரம் சம்பளம் வாங்குறவங்களுக்கு ஒரு எமர்ஜென்சிக்குன்னு யாரோ ஒருத்தவங்க ஒரு ஃபோன் வச்சுக்கிட்டாலே போதும். ரெண்டு மூணு ஃபோன் இருந்தோன்னா அது எல்லாத்துக்கும் ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் வந்து நமக்கு மாதம் ஆயிரம் ரெண்டாயிரம் போய்கிட்டே இருக்கும். ஸோ வந்து வீட்டில் ரெண்டு பேர் இருந்தோம்னா கண்டிப்பாக ஒரு ஃபோன் தேவைப்படும். ஒரு எமர்ஜென்சினா கூப்பிடுறதுக்கு, பேசுகிறதுக்கு. ரெண்டு மூணு பேர் இருந்தால் ஒரு ஃபோன் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் டியூட்டிக்கு போயிடுவார், அதனால் எனக்கு வந்து ஃபோன் கண்டிப்பாக அவசியம். ஸோ வந்து எங்கள் ரெண்டு பேரோட ஃபோனு ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா மாதம் எண்ணூறு ரூபாய் எடுத்து நான் வச்சுக்குவேன். ஒன்பதாவதாக பார்த்தோன்னா டிவிங்க. நம்ம தான் ஃபோன் டைம் பாஸ்க்கு நம்ம கையில் ஃபோன் வச்சுருக்கோம். குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, குழந்தைங்க கையில் நம்ம ஃபோன் கொடுக்க முடியாது. அப்படியே பார்த்தாலும் கொஞ்ச நேரம் பார்ப்பாங்க. நம்ம வந்து அதனால் டிவி கண்டிப்பாக நமக்கு வீட்டில் தேவைப்படும். நம்ம வீட்டில் இருக்கும்போது நம்மளோட தொலைபேசியோட பயன்பாட்டை குறைக்கிறதுக்கும் பார்த்திங்கன்னா இந்த டிவி நமக்கு உதவியாக இருக்குது. ஸோ வந்து கண்டிப்பாக நம்ம டிவிக்கு வந்து மாதம் ரீசார்ஜ் பண்ணி தான் ஆகணும். அது வந்து என்னோட கேபிள் சார்ஜ் வந்து பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ், இரநூறுபா வருது. பத்தாவதாக வந்து பார்த்திங்கன்னா குழு இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அதுக்கு பணம் கண்டிப்பாக நாங்கள் எடுத்து வச்சிடணுங்க. நாளைக்கு வந்து நம்ம ஒரு குழுவில் சேர்ந்துருப்போம், மந்த்லி ஒரு அமௌண்ட் லோன் மாதிரி எடுத்திருப்போம். அதை மறந்துட்டு நம்ம பாட்டுக்கு வீட்டு செலவு எல்லாமே பண்ணிடுவோம். பார்த்தா அந்த டே டேட் வந்துடும், நமக்கு வந்து கட்டுறதுக்கு பணம் இல்லாத மாதிரியே இருக்கும். ஏன்னா கணக்கு தெரியாமல் நாம் செலவுகளை பண்ணிடுறதுனால அந்த பணத்தை நம்ம எடுத்து வைக்க முடியாது. கடைசியில் அப்புறம் நம்ம கடன் வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ வந்து அந்த மாதிரி குழு இந்த மாதிரி இதுகளை விஷயங்களுக்கெல்லாம் நம்ம வந்து சம்பளம் வாங்கினோன்னே வந்து நம்ம அந்த கரெக்ட் டேட்டில் கட்டணுங்கிற அந்த அமௌண்ட்டுக்கெலாம் வந்து பார்த்து நம்ம அமௌண்ட் எடுத்து வச்சிடணும். நாங்கள் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு குழு மாதிரி ஒரு கேர்ள்ஸ்லாம் சேர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சம்பளம் வாங்கினோடனே ஒரு ஆயிரம் ரூபாய் நான் எடுத்து வச்சிருவேன். இதுவும் என்னோட சேவிங்ஸ் தான், ஆனால் செலவு இதிலே எடுத்து நான் வச்சிருவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்ஐசி எல்ஐசி வந்து நம்ம வந்து ஒரு ப்ரீமியம் நம்ம வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்கையில வந்து அதை அப்படியே விட்டுற வேணாம், அப்புறம் வர்றப்போ கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பாட்டுக்கு செலவு பண்ணிட்டோம்னா கடைசியில் நமக்கு வந்து கட்ட முடியாமல் போயிடும். ஸோ வந்து அதுக்கு ஒரு ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் நான் எடுத்து வச்சிருவேன் சம்பளம் வந்த உடனே. பன்னிரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்க இருக்கிறோம், வீட்டில் வந்து மாமனார் மாமியார் இருப்பாங்க. யாருக்கு வந்து எப்போ உடம்பு சரியில்லாமல் போகும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து நம்ம ஏதாவது ஃபுட்டு சாப்பிடுவோம், சேராமல் போயிடும். திடீர்னு ஒரு ஸ்டொமக் பெயின் வரும், லூஸ் மோஷன் வரும், ஒரு சளி பிடிக்கும், காய்ச்சல் வரும். அந்த மாதிரி டைம்லலாம் நான் வந்து நம்ம வந்து போய் காசு இல்லைன்னு பக்கத்தில் போய் கடன் வாங்காமல் நம்ம செலவுகளிலேயே வந்து மாதம் அதுக்குன்னு ஒரு ரூபாயை நம்ம ஒதுக்கி வச்சிடலாம். இது வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே உடம்பு சரியில்லாமல் போகும் அப்படின்னு சொல்ல முடியாது. உடம்பு சரி நல்லா இருந்தாங்கன்னா அந்த மாதம் உள்ள அந்த அமௌண்ட் வந்து நம்ம வந்து அதை நெக்ஸ்ட் மந்த்துக்கு சேவிங்ஸாக வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா ஹெல்த் இல்னஸ்னு சொல்லி ஒரு நம்ம ஆயிரம் ரூபாயை எடுத்து வச்சிடலாம்.
இப்போல்லாம் ஹாஸ்பிட்டல் போனால் டாக்டர் ஃபீஸ்னு ஒரு அமௌண்ட் வரும், அப்புறம் மெடிசன்ஸ்னு வாங்குகிறோம். அரசு மருத்துவமனையும் இருக்குது. நமக்கு வந்து தனியார் போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருக்குது அப்படிங்கையில பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் எமர்ஜென்சிக்கு தேவைப்படும். அந்த ஆயிரம் ரூபாயும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கரண்ட்டு பில்லு கரண்ட்டு பில்லு வந்து ரெண்டு மாதங்களுக்கு ஒரு முறை நமக்கு வருது. அது வந்து கவர்மெண்ட்டு நூறு யூனிட் ஃப்ரீ கூட கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து அதையும் தாண்டி நமக்கு வந்து இப்போ க கரண்ட்டோட பயன்பாடு கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறே பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ரெண்டு மாதங்களுக்கு ஒரு முறை வந்து முந்நூறு ரூபாய் இரநூறு ரூபாய் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாகி வரும். நான் வந்து அப்போயில பார்த்தீங்கன்னா ஒரே மொத்தமாக அந்த மாதமே எடுத்து வைக்க மாட்டேன். ஈபிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு ரூபாய் எடுத்து ஒதுக்கி வச்சுருவேன். அடுத்த மாதம் வர்றதில் ஒரு நூற்றம்பதோ இரநூறோ வர்றதை பொறுத்து நான் எடுத்து வச்சுக்குவேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சிலிண்டர், இப்போல்லாம் வந்து சிலிண்டர் வந்து குழந்தைங்க வச்சுருக்குறோம், வீட்டில் வந்து நம்ம ஸ்நாக்ஸ் அடிக்கடி பண்ணுறோம், சமையலோட பயன்பாடு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மூணு நேரமும் டிஃபனு சாப்பாடு இதெல்லாம் சமைச்சிட்டே இருக்கையில் பார்த்திங்கன்னா முன்னாடிலாம் இரண்டு மாதங்களுக்கு சிலிண்டரு கரெக்டாக வரும். இப்போல்லாம் வந்து ஒன்றரை மாதத்துலேயே பார்த்திங்கன்னா சிலிண்டர் முடிஞ்சிருது. சிலிண்டர் வந்து பார்த்திங்கன்னா எண்ணூறு ரூபா அந்த மாதிரி வருது. டிப்ஸோடு சேர்த்து நைன் ஹண்ட்ரட் வந்துடுதுன்னு பார்த்துக்கோங்களேன். அப்போ வந்து ஒரே மாதமாக நம்ம வந்து அந்த அமௌண்ட்டை எடுத்து வைக்காமல் பாதியாக நம்ம இந்த மாதம் பாதி காசும் அடுத்த மாதம் பாதியும் நம்ம எடுத்து வச்சோம்னா கரெக்டாக சிலிண்டர் முடிகிறப்ப நம்ம வந்து கஷ்டப்படாமல் அதை நம்ம கொடுத்துடலாம். சிலிண்டருக்குன்னு ஒரு பர்ஸு போட்டு அதில் சிலிண்டர் புக்கையும் வச்சு இந்த காசையும் எடுத்து வைங்க. நம்ம வந்து அழகாக அந்த மாதம் வந்து எந்த கஷ்டம் இல்லாமல் நாம் சிலிண்டரை வாங்கிக்க முடியும். அதுக்குன்னு நான் ஒரு ஐநூறு ரூபாய் எடுத்து வச்சிடுறேன். பாருங்கள், இவ்வளோ அமௌண்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். எவ்வளோ டோட்டல் ஆகுதுன்னு பார்க்குறேன். பார்த்துட்டு உங்களுக்கு நான் டோட்டல் போட்டுட்டு சொல்கிறேன். பாருங்கள், இவ்வளோ அமௌண்ட்டு நம்ம ஒவ்வொரு மாதமும் இவ்வளோ செலவுகள்லாம் நம்ம எழுதி டோ எழுதியிருக்கோம் செலவுகளுக்கு. அதை வந்து டோட்டல் பண்ணோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பதினேழாயிரத்தி முந்நூறு ரூபாய் வருது. இருபதாயிரம் சேலரியில் மைனஸ் பண்ணோம்னா பதினேழாயிரத்தி முந்நூறுரூபாவை மைனஸ் பண்ணோம்னா ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய் தாங்க சேவிங்ஸாக வருது. இந்த ரெண்டாயிரத்தி எழுநூறுபா நமக்கு உண்டான பணம். இதை வந்து நம்ம ஒரு கையிருப்பாக நம்ம வச்சுக்கணும். நம்ம வந்து பட்ஜெட் போடாமல் கண்ணா பின்னான்னு செலவு பண்ணோம்னா இந்த அமௌண்ட்டு கூட நமக்கு செலவு மிச்சம் பண்ண முடியாது. இதை வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒவ்வொரு மாதமும் ஒரு விதமான செலவுகள் வரும். அது எந்த மாதிரியான செலவுகள்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு மாதமுமே விசேஷம் எல்லாருமே சொல்லிட்டு வைக்க மாட்டாங்க. திடீர்னு ஒரு ஃபங்க்ஷன் வரும், ஒரு செலிப்ரேஷன் வரும், பக்கத்து வீட்டில் ஒரு குழந்தைக்கு பர்த்டே செலிப்ரேஷன் சொல்லியிருப்பாங்க. அதுக்கு போய் ஒரு கிஃப்ட் வாங்கணும்னா ஒரு நூறுரூபாயோ இரநூறுபாயோ ஆகும். அந்த மாதிரி செலவுகள்லாம் வந்து திடீர் செலவுகளாக நமக்கு வரும். அது ஒரு காரணங்களாகவும் இருக்கலாம். நம்மளோட சந்தோஷங்களுக்காக நம்ம செய்கிற செலவுகளாக இருக்கலாம். திடீர்னு நம்ம ஒரு ஒன் டே லீவ் கிடைக்கும், சரி அவுட்டிங் போகலாம் அப்படின்னு சொல்லி போனோன்னா நம்ம செலவே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போவோம். செலவு பண்ணாமல் அப்படியே போயிட்டு சும்மா ஜாலியாக சுற்றிட்டு வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி போவோம். ஆனால் வந்து நம்ம போகிறப்ப ஏதோ சின்ன ஒரு ஐம்பது ரூபாய்க்கோ நூறு ரூபாய்க்கோ ஏதோ ஒன்று வாங்குறது மாதிரி இருக்கும், வாங்கி சாப்பிட்றது மாதிரி இருக்கும். ஸோ வந்து அதுக்காக நம்ம கையிருப்புன்னு சொல்லி ஒரு ஐநூறு ரூபாயை நாம் எடுத்து ஒதுக்கி வச்சுக்கலாம். மீதியை வந்து நம்ம சேவிங்ஸாக கூட நம்ம பண்ணிக்கலாம். மீதி ரெண்டாயிரம் வருதுன்னா அதை ஒரு நகைச்சீட்டாக கூட நம்ம போடலாம். இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு சேமிப்பில் நீங்கள் அதை பயன்படுத்தலாம். அப்புறம் வந்து இப்போ வந்து இந்த இந்த செலவு இருக்கிற இந்த எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நாம் முடிஞ்ச அளவு இதை வந்து கொஞ்சம் செலவுகளை குறைச்சிக்க முடியும். எந்த மாதிரிலாம் சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ காய்கறிகள் முந்நூறு இரநூறுபா வாங்குகிறோம், ஃப்ரூட்ஸ் வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதில் வந்து சீசன் ஃப்ரூட்ஸாக வாங்கி பார்த்துக்கோங்க. இப்போ சப்போட்டானா பார்த்தீங்கன்னா கிலோவே முப்பது ரூபா அந்த மாதிரி விற்கும். கொய்யாப்பழம் கம்மியாக விற்கும். அந்தந்த சீசனில் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரூட்ஸோட விலை வந்து குறைவாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதம் நூறு இரநூறு நம்ம மிச்சம் பண்ணலாம். காய்கறிகளுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே விலை அதிகமான காய்கறிகளை வாங்காமல் சத்தான காய்கறிகள் விலை மலிவாகவே கிடைக்கிது. கீரை வகைகள், சுண்டைக்காய், பிரண்டை, பரங்கிக்காய் இதெல்லாம் வந்து விலை மலிவாகவே கிடைக்கும். அந்த மாதிரி விலை மலிவான காய்கறிகளை நம்ம வாங்குறது மூலமாக காய்கறிகள் மூலமாக ஒரு நூறு இரநூறு நம்ம மிச்சம் பண்ண முடியும். நான் சொன்ன பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜு இந்த மாதிரி இதில் வந்து மட்டன் எண்ணூறுரூபா விற்கிது, சிக்கனு நாட்டுக்கோழினா அறநூறுரூபா விற்கும். அந்த மாதிரிலாம் எல்லாமே ஆட்டுக்கால், ஆட்டு எலும்பு, ஆட்டோட ஈரல் இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா நூறு நூற்றம்பதுக்கே நம்ம வாங்கி அதில் உள்ள சத்துக்கள் வந்து நம்ம இரண்டு மூணு பேர் இருந்தோம்னா நம்ம ஷேர் பண்ணி அதை சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மொபைலு இதெல்லாம் எதுவுமே நம்ம பண்ண முடியாது. ஹெல்த் இல்னஸ் வந்து ஒவ்வொரு மாதமும் நமக்கு வராது. அதனால் இந்த அமௌண்ட் வந்து நம்ம இதை வந்து ஒரு க சேவிங்ஸ் மாதிரி நம்ம மந்த்லி அதை கூட எடுத்து நம்ம வச்சு ஒரு இதாக எடுத்து வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா மற்ற செலவுகள் வந்து எதுலேயும் நம்ம குறைக்க முடியாது. மளிகை பொருட்கள், காய்கறிகள், நான்வெஜ் இந்த மாதிரி இதிலெல்லாம் வந்து நம்ம செலவுகளை குறைச்சி சேமிப்பை மிச்சம் பண்ண முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் அவுட்டிங் போகிறப்ப பார்த்தீங்கன்னா கடைகளிலே ஸ்நாக்ஸ் சாப்பிட்றத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இந்த மாதிரி மிடில் கிளாஸாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க வீட்டிலே வந்து ரேஷன்லேயே ஆயில் கொடுக்குறாங்க, வீட்டில் ரேஷன்லேயே பச்சரிசி கொடுக்குறாங்க. அதை மிஷினில் அரைச்சிட்டு வந்து நம்ம முறுக்கு, அதிரசம் இந்த மாதிரி தின்பண்டங்கள்லாம் வீட்டிலே நாம் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா கடைகளில் ஸ்நாக்ஸ் வாங்குகிற செலவு வந்து குறையும் பார்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கும் அதை இதை கொடுத்து பழக்காமல் சத்தான பலகாரங்களையே கொடுத்து நாம் பழக்க முடியும், செலவையும் நாம் குறைக்க முடியும்.
இந்த மாதிரி பட்ஜெட் போட்டு செலவு பண்ண பழகிக்கோங்க. இது இரண்டாயிரம் ரூபாய் இருக்கலாம், என்ன இரண்டாயிரம் தானே அப்படின்னு நினைக்காதீங்க. சிறுக சிறுக சேமிச்சாதான் நமக்கு வந்து ஒரு பெரிய தொகை கிடைக்கும். இரண்டாயிரம் தானே, அந்த இரண்டாயிரத்தை நீங்கள் சேர்த்து வச்சு பாருங்கள். அஞ்சு மாதம் சேர்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் வரும். அதை வச்சு நம்ம ஒரு செலவு மாத செலவு பண்ணலாம். ஸோ வந்து பட்ஜெட் போட்டு ஃபேமிலியை ரன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ உள்ள காலகட்டத்துக்கு இருபதாயிரம் சேலரியில் இவ்வளோ செலவுகளையும் போய் இப்போ உள்ள காலகட்டங்களுக்கு வாழ்க்கையை வாற்று வாழ்கிறது வந்து ரொம்பவே கஷ்டமான விஷயந்தான். என்னோடய லைஃப்மே இந்த இதில் தான் போய்கிட்டு இருக்குது. ஆனால் வந்து இந்த இருபதாயிரம் சேலரியில் இருக்கிறவங்க அப்படியே இருக்கக்கூடாதுங்க. அடுத்து வந்து நம்ம வருமானத்தை அதிகமாகிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். முயற்சி பண்ணி வருமானத்தை இரு முப்பதாயிரமோ நாற்பதாயிரமோ ஐம்பதாயிரமோ நம்ம அதிகரிச்சுக்கிட்டே வந்தால் தான் நம்ம வந்து வாழ்க்கையை வாழ முடியும். நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வாழணும்னா கணவன் மனைவி இரண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போகணும். இல்லைன்னா வீட்டிலே இருந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க ஏதோ ஒரு தொழில் பண்ணலாம், வீட்டிலே இருந்து ஏதோ ஒரு வேலை பண்ணலாம். அதுக்குண்டான வீடியோவும் நான் உங்களுக்கு அடுத்த முறை நான் போடுறேன். நான் வந்து இப்போ உங்களோட இருபதாயிரம் ரூபாய்க்குண்டான பட்ஜெட் வீடியோ உங்களை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்து வந்து மந்த்லி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு உண்டான பட்ஜெட் வீடியோ உங்களோட நான் ஷேர் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையோட இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். Thank you.